போ பல்லு கருவாடு வேணுமாமா?
என்னத்த பண்ணி தொலைக்க போற? பண்ணி தொலை.
ஐம்பது ரூபா தான் பாட்டி, வேணா எடுத்து போங்க.
ஆ மொத்தமா உங்க அப்பா கட்டி வச்சுக்கிறான் மொத்தமா. எவ்வளவு தெரியுமா?
ஹலோ, வேலையை பாரியா.
வேலைக்கு பாரு, ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளவு கூட கொடுக்குறான்.
ஆ
சும்மா தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க. எத்தனை கிலோ இருக்கு? கருவாடு கருவாடு, நெத்திலி கருவாடு, வாழா கருவாடு, எல்லாம் கருவாடு இருக்கு. வாங்கம்மா வாங்கம்மா, வாங்க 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 வாங்க. மற்ற இடத்துல கருவாடு வாங்கினா உப்பு கறிக்கும், எங்க இடத்துல கருவாடு வாங்கினா அது இனிக்கும். வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க. நெத்திலி கருவாடு, வாழை
அம்மா, இந்த கருவாடுலாம் வாங்கிடாதீங்க, விஷத்தை வச்சதை வச்சிருவாங்க.
ஓடி ஓடி பள்ளிக்கூடம் போய் தொலைடி. வியாபாரத்துக்கு ஏற்கனவே வந்துட்டு இருக்கா. அண்ணே அந்த கருவாடுல அந்த லோடு வந்துச்சால இறக்கி பாத்தீங்களா? உள்ள பாத்தீங்களா?
எல்லாம் இறக்கி பார்த்தேன் தலைவரே.
இப்படியே மாசம் மாசம் உட்காந்துருந்தா என்ன ஆகுறது வியாபாரம்? புரியுதா?
ஒண்ணுமே வியாபாரம் ஓட மாட்டேங்குது. என்ன பண்ண?
ஒண்ணு ஓடலாம், அந்த மாதிரி வச்சிருக்கணும் பொருளை. எங்க வர கஸ்டமர் கூப்பிடுறியா எங்கேயாவது? சும்மா உட்காந்துட்டு இருக்க.
கஸ்டமரே வர மாட்டேங்காப்லையே.
என்னென்ன வரைய வியாபாரம் ஒண்ணுமே வாங்கல. நான் வாங்கின கடைலாம் எப்படி அழைக்கிறதுன்னு தெரியல. வரையா ரோடு அந்த அந்த இதெல்லாம் பாருங்க. அது என்ன என்ன ஐயோ இதை பண்ணுங்க கருவாடு.
மச்சான், நானும் கடைக்கு வேலைக்கு வரக்கா.
ஏய் என்னடி ஸ்கூல் போகாம இங்கே சுத்திட்டு இருக்க? ஆ ஏன் பிடிக்கல?
நான் ஸ்கூலுக்கு போக பிடிக்கல.
ஏன் விளையாடுறியா? நான் கருவாடு மண்டியை வச்சிருக்கேன், ரோட்ல கருவாடு வித்துட்டு இருக்கேன்.
எனக்கு ஸ்கூலுக்கு பிடிக்கல.
நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்? நானு பள்ளிக்கூடம் போனதான் சொல்லிட்டு வந்தேன் நானு.
எனக்கு பிடிக்கல.
ஏன் பிடிக்கல? பிடிக்கல இதெல்லாம் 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 கட்டி படிக்க வைக்க முடியுமா என்னால? என் வசதிக்கு அந்த ஸ்கூல் தான் சேர்க்க முடியும்.
எனக்கு எந்த ஸ்கூலும் வேணாம்.
எந்த ஸ்கூல் வானாவா?
நான் கருவாடு விற்க போறேன்.
தேவையில்லாம பண்ணாத சொன்னா கருவாடு வைக்க போறேன் அதை வைக்க போறேன்னு சொல்லிட்டு போட்டு உயிரை வாங்காத தயவு செய்து.
என்னால் இருக்க முடியாது. போ.
ஏன் அப்படி போட்டு நடிக்கிற?
நானும் உங்களுக்குள்ள கருவாடு அதெல்லாம் முடியாது.
நீ ஒன்றும் புடுங்க வேணாம் சும்மா. ஏய் இந்த மாதிரி தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத சொன்னா.
ஏன் என்னால் இருக்க முடியாது.
அண்ணா அந்த எந்த கருவாடுலாம் நெத்திலி கருவாடுலாம் வந்து பாத்தீங்களா?
எல்லாம் இறக்கியாச்சு ஐயா.
ஸோ சொல்லுங்கண்ணா இவங்களுக்குலாம் எடுத்து எப்படி கஷ்டப்படுற.
ஆமா, ரொம்ப கஷ்டமான வேலை, இதெல்லாம் பார்க்க முடியாது.
ஆ
ஆமா ஆமா, கருவாடு வேணுமாமா?
ஏய் உன்னை ஏபிசிடி தான் படிக்க சொன்னாங்க.
ஆ
கருவாடு வந்து வாங்க வாங்கம்மான்னு சொல்ல சொல்ல ஏ பி ஆ அவனா கத்திரோட சொன்னேன். இங்க உட்காந்து வந்து கருவாடு விற்க சொல்ல உன்ன, புரியுதா?
விற்கிறது இல்லையே, அப்புறம் நானாச்சு விற்கிறேன் இருக்கேன்.
ஆமா, அப்படி வித்து தள்ளிட்டாலும் நீ பெரிய அப்படியே கிளுகிளுன்னு அப்படியே வியாபாரம் ஆகிட்டாலும் தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத.
ஆ ம்
இங்க பாரு, உனக்கு நீ எந்த வேலைக்கு எந்த வேலைக்குமே லாக்கி இல்லை. நீ இருக்கிற வேலையை தான் வந்து கெடுத்துட்டு இருக்க.
ம்
வேலையே சரியான கஷ்டம்.
அப்பா சாமி, உன் வேலையை பாருப்பா, அது குடும்ப பிரச்சனைப்பா.
ஏய் என்னடி குடும்ப பிரச்சனை?
என்ன
மத்தவங்களை திட்டாதடி குடும்ப பிரச்சனை.
என் குடும்பத்தில் அவரையா வராரு?
இதை ஒண்ணு கத்துக்கடி போக போனோம் சேர்ந்து ஏதாவது ஒரு சண்டை ஏதாவது மறிக்க வந்தா என் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, உன் உலகத்துல பிரச்சனை சொல்லிக்கிட்டு நான் ஏன் சொல்ல எவனும் வரக்கூடாது ஊர் நாட்டுல, புரியுதா?
ஆ ம்
அதானே பொழப்பு, அதானே இது பண்ணிட்டு இருக்க. ஒழுங்கா போயிருன்ட்டாங்க, நிக்காத. வியாபாரம் பண்றதுல வியாபாரத்தை வந்து கெடுத்துட்டு இருக்காத. ஒழுங்கா போ, கிளம்பு, வீட்டுக்கு போ.
போ பல்லு கருவாடு வேணுமாமா?
என்னத்த பண்ணி தொலைக்க போற? பண்ணி தொலை.
ஐம்பது ரூபா தான் பாட்டி, வேணா எடுத்து போங்க.
ஆ மொத்தமா உங்க அப்பா கட்டி வச்சுக்கிறான் மொத்தமா. எவ்வளவு தெரியுமா?
ஹலோ, வேலையை பாரியா.
வேலைக்கு பாரு, ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளவு கூட கொடுக்குறான்.
ஆ
சும்மா தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க.
வாயை முடிக்கிறேன்.
பைத்தியக்காரச்சடி.
ஐம்பது ரூபாதே.
மொத்தமா ஐம்பது ரூபாயா?
பக்கெட் ஒன்று எடுத்து போங்க.
ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கேன் கருவாடை, மொத்தமாக ஐம்பது ரூபாய்க்கு சொல்லி விற்கிறேன். உன்னால நம்பி விற்க முடியாது.
இது உங்க பேச்சு இல்லை, இது வேற யாரும்.
தெரிஞ்சுக்கிறீங்களா? இவெல்லாம் நம்பி கருவாடு க- கடைகள் விட்டா என்ன பண்ண நடக்கமுடே? ஏய் வந்துட்டேன்.
என்ன
அந்த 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 இதை எடுத்து உப்பு தட்டு தடவை அந்த கருவாட்டில் கருவாடு தூக்கி வெயிட் வெயிடி எடுத்துட்டு அந்த கருவாடு தூக்கடி.
இதா
ஆ தூக்கு. எத்தனை கிலோ இருக்கு? அதையும் தூக்கு. அந்த அந்த இதையும் தூக்கு.
இதே நூக்கணுமா?
இதையும் இதையும் தூக்கு.
இதே இந்த
எத்தனை கிலோ இருக்கு? ஏய் எத்தனை கிலோ இருக்கு பார்த்து சொல்லு.
படிக்க தெரியாதுல்ல, அதனால தான் வந்தேன்.
அந்த மயிருக்கு தான் நான் பள்ளிக்கூடம் போ போன்னு சொல்லி தொ- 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 தொலைக்கிறேன். நீ இங்க வந்து பின்னாடி கருவாடு கருவாடு வந்துட்டு வந்துட்டு இருக்கிற. நீ தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கிற. எத்தனை கிலோனா தெரியல. நீலாம் வந்துட்டேங்க. எடுத்து கூட கிலோ போடு. ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோல இருக்கு. தூக்கி ஒரு கோயில போடு. பொறுப்பா போடு. இல்லை உடச்சிட்டா பணம் கட்டுறது. மா கிலோ பத்து, கிலோ பத்து.
ஆ வந்து வாங்கிக்கோங்கம்மா.
ஆமா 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 ஆமா. போயிட்டு போனா கிடைக்காது. நெத்திலி மீன், வாழா மீன், சொரா மீன். இங்க பாரு, நீ வியாபாரத்துல மண்ணெல்லி போட்டுருவ.
என்ன
நீ வியாபாரம் பண்ணி கிழிச்ச வரைக்கும் போதும். ஒழுங்கு மயிலா நீ ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு நான் கொடுத்த வாங்கி கொடுத்த பொருளெல்லாம் தூக்கிட்டு நீ ஸ்கூல் கிளம்பு. வா கிளம்பு கிளம்பு.
நான் போக முடியல.